திருடா திருடி. காலை ஒன்பது மணி. வைகை விரைவு ரயில் திருச்சி ரயில் நிலையத்தை அடைந்த அந்த நொடி ரயிலில் இருந்து இறங்குபவர்களுக்கும் ஏறுபவர்களுக்கும் போட்டி போட்டு முந்திக் கொண்டும் விட்டு கொடுத்து விலகி நின்றும் சிறு சிறு வாக்குவாதங்களோடு இருக்கைகளை ஆக்கிரமித்துக் கொண்டும் தங்களின் பயணத்திற்கு தயாராகி கொண்டிருந்தனர். பயணிகளின் கனிவான கவனம் முழுவதும் தற்போது வான் கிழித்து கொட்டி கொண்டிருக்கும் மழையின் மீதே இருந்திருக்க வேண்டும். ஏனெனில் நேற்று இரவு முதல் லேசான சாரலோடு பெய்த மழை கடந்த ஒரு மணி நேரமாக கனமழையாக கொட்டி கொண்டிருக்கிறது. ரயில் நிலையத்தில் டீ, காஃபி, சமோசா போன்ற வார்த்தைகளின் கலவையான ஒலியும், பாப்பா அடி வாங்க போற, மழையில நனையாதன்னு எத்தனை தடவை சொல்றது என அதட்டும் அம்மாவின் சத்தமும், இன்னைக்குள்ள மழை விடாதுன்னு நினைக்கிறேன் என வயதான இரு நண்பர்களின் உரையாடலும், இவன் பிஸ்கட் போடுவானா மாட்டானா என தின்பவனின் வாய் பார்த்து வாலாட்டி குரைக்கும் நாய்க்குட்டியும், ஐயோ அம்மா என அலறி வழுக்கி கீழே விழுந்த வாலிபனின் சப்தத்தினால் அமைதியாகின. வழுக்கி விழுந்தவனை கைத்தாங்களாக தூக்கிவிட்டு, ஏன் பாஸ் இவ்வளவு வேகமா போறீங்க? இன்னும் ஐந்து நிமிஷம் இருக்கு ட்ரெயின் கிளம்புறதுக்கு, பொறுமையா போங்க பாசு என்று சொல்லிய சிவா அசட்டு புன்னகையுடன் thanks G என விழுந்தவன் கூறியதை கவனிக்காமல் தூரத்தில் இருந்த ஆவின் பால் டிப்போவை நோக்கி நடந்தான். திருச்சியில எவ்வளவோ ஸ்பெஷல் இருந்தாலும் ரயில் நிலையத்தில் இருக்கிற ஆவின் பால் காஃபி தனி ஸ்பெஷல்னு தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் சொன்னது சிவாவிற்கு ஞாபகம் வந்தது. அண்ணா ஒரு காஃபி என சொல்லிவிட்டு, இங்க இருந்து பஸ் ஸ்டாப் எவ்வளவு தூரம், மதுரைக்கு மதியம் ட்ரெயின் இருக்கா போன்ற கேள்விகளுக்கான விடையை கடைக்காரரிடம் பெற்றுக்கொண்டு காப்பியை சுவைக்க தொடங்கினான். மழையின் தீவிரம் அதிகரித்ததை தவிர குறையவில்லை. மழையை பார்த்து கொண்டிருந்தவனின் கவனம் தூரத்தில் சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டிருந்த பெண்ணின் மேல் பதிந்தது. ஆஹா, அடடா பெண்ணே என இசை புயலின் இசை கடையில் இருந்த வானொலியின் வழியாக இசைக்க இதழோரம் எழும் சிறு புன்னகையுடன் தன் முழு கவனத்தையும் அவள் பக்கம் திருப்பினான் சிவா.
மாயா கண்களில் பதற்றத்தோடு சுற்றி வந்தவள் சிவா நிற்கும் பக்கம் எட்டி பார்த்து, அப்பாடா டி ஃபைவ் கோச்சு இங்கதான் நிற்குது என தனக்குள்ளே கூறிக்கொண்டு நிம்மதி பெருமூச்சு விட்டு அவனை நோக்கி நெருங்கி வந்தாள். காலியான அந்த காபி குவளையை தன்னை மறந்து ருசித்துக் கொண்டிருந்தான் சிவா. ரயில் கிளம்ப இன்னும் சில மணி துளிகளே உள்ளது. ரயில் பெட்டியின் மீது தன் பார்வையை செலுத்தி சிவாவை நோக்கி வேகமாக முன்னேறி வந்தவள் எதிர்பாராத விதமாக சிவாவின் மீது மோதினாள். அவ்வளவு நேரம் சுய நினைவற்று கிடந்தவன் சட்டென திரும்பினான். ஐயோ சாரி சார், தெரியாம இடிச்சிட்டேன், சாரி சார் என அவள் கெஞ்சுவதை கண் கொட்டாமல் பார்த்து, பரவாயில்லை மேடம், ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீங்க போங்க என அசடு வழிய பதிலளித்தான். இரு அடிகள் எடுத்து முன்னேறியவள் மீண்டும் அவன் பக்கம் திரும்பி புன்னகைத்தாள். சிவா அசட்டு புன்னகையோடு அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அவள் ரயில் படிகளில் ஏறி உள்ளே செல்வதற்கும் ரயில் தன் பயணத்தை தொடங்கவும் சரியாக இருந்தது. ரயில் மெதுவாக நகர்ந்து சிவாவை கடக்கும் பொழுது மாயா கண்களில் குறும்போடு அவனை பார்த்து தன் வலது கையை உயர்த்தி அசைத்தாள். அவ்வளவு நேரம் அசட்டு புன்னகையுடன் சிரித்து கொண்டிருந்தவன் அவள் கையில் தனது புது ரக செல்போன் இருப்பதை பார்த்து அதிர்ந்து போய் தன் சட்டை பை, பேண்ட், வலது மற்றும் இடது பைகளில் படபடப்புடன் தேடினான். அவனது கைபேசியை காணவில்லை. சிவாவின் முகத்தில் அதிர்ச்சியை பார்த்த மாயா கலகலவென சிரிக்கத் தொடங்கினாள். அதிர்ச்சியில் இருந்து மீண்ட சிவா தன் பேண்ட் பின் பையில் இருந்த மற்றொரு கைபேசியை எடுத்து அவளை நோக்கி காட்டினான். அதை கண்ட மாயாவிற்கு பேரதிர்ச்சி. காரணம், சிவாவின் கையில் இருப்பது அவளுடைய கைபேசியாகும். ரயில் வேகமாக முன்னேறியது. மாயா பதற்றத்தோடு சிவாவிடம் திருடிய கைபேசியில் தன் கைபேசி எண்ணை வேகமாக டைப் செய்து டயல் செய்தாள். முதல் ரிங்கில் அழைப்பை ஏற்றான் சிவா. மாயா, ஓய்! சிவா, ஓய்! அட பாவி, நீ என்னை விட பெரிய கேடியா இருக்க. ஏய், இது நான் சொல்ல வேண்டிய டயலாக், நீ சொல்ற.
உம் சரி, அதை விடு. எனக்கு என் போன் வேணும். அது எனக்கு ரொம்ப ராசியான போன். பிளீஸ் திரும்ப கொடுத்துடு. நானும் உன் போனை கொடுத்துடுறேன். <laughs> நீ எடுத்தது என் மொபைலே இல்ல. நானே இப்பதான் கீழே விழுந்த ஒருத்தன்கிட்ட இருந்து ஆட்டைய போட்டேன். புது மாடலா இருக்கேன்னு நினைச்சேன். பார்த்தா அடுத்த ஐந்து நிமிஷத்துல என்கிட்ட இருந்து நீ அடிச்சிட்டு போயிட்ட. உம், எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு என் போன் வேணும். சரி வாங்கிக்கோ. ஆனா இதனால எனக்கு என்ன கிடைக்கும்? நீ திருடின புது மாடல் செல்போன் உனக்கே திரும்ப கிடைக்கும். அப்புறம் என்ன திரும்ப ஒரு தடவை மீட் பண்றதுக்கான சான்ஸும் கிடைக்கும். டீல் ஓகேவா என்று குறும்புடன் சொல்லி சிரித்தாள் மாயா. முதல்ல சொன்னதை விட ரெண்டாவதா சொன்ன விஷயத்துக்காக கண்டிப்பா வருவேன் என தன் புருவத்தை ஆள்காட்டி விரலால் வருடியவாறு ரயில் சென்ற பாதையை பார்த்து கொண்டே சிறு வெட்கத்துடன் புன்னகைத்தான் சிவா. இது இவர்களின் முதல் சந்திப்பு. ஆனால் இன்னும் ஒரு வருடத்தில் இருவரும் கணவன் மனைவியாக வாழ்க்கையில் பயணிக்க இருப்பதை இன்று இவர்கள் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை.
தொடர்ந்து இது போன்ற கதைகளை கேட்பதற்கு நம் தமிழ் நம்பர் ஒன் ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள் நண்பர்களே. வணக்கம்.